Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, விஜயோடைய அரசியல் மாநாடு அக்டோபர் எண்டில் வந்து போஸ்ட்போண்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். போஸ்ட்போண்டுன்னு எப்படி நான் சொல்கிறேன், இப்போ தான் முத முறையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளே போஸ்ட்போன்ற வார்த்தையை எதற்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். காரணம் என்னன்னா, இது அஃபீஷியலாக அவங்க அனௌன்ஸ் பண்ணலினாலும் விஜயோட தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்புகள் அது செப்டம்பர் 23ஆம் தேதி அப்படின்றது ஏற்கனவே குறித்திருந்தது. அதனால் எல்லாருமே ஒரு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆனது விஷயம் என்னன்னா, அதே செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடக்க போகிறதுன்றதை ஃபிக்ஸ் ஆகியிருந்தாங்க. பட் அது இப்போது அக்டோபர் எண்டு அப்படின்னு போனதால் அதே விக்கிரவாண்டியில் தான் நடக்குதுன்னும் போது நம்ம போஸ்ட்போன் அப்படின்ற வார்த்தையை நிச்சயமாக யூஸ் பண்ணலாம். பட் பல சேனல்களாகட்டும், சில அரசியல் விமர்சகர்களாகட்டும் அப்பயே சொல்லியிருந்தாங்க, செப்டம்பர் 23 நடக்குமா நடக்காதா அப்படின்றது ஒரு டவுட்டான விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு காரணமாக அவர்கள் சொன்னது என்னன்னா, ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில் வந்து இதை பிளான் பண்ணுறாங்க. ஒரு போலீஸ் கிட்ட பர்மிஷன் கேட்கறதாகட்டும், செட்டப் பண்ணுறதாகட்டும், அத்தனை ஃபீச்சர்ஸையும் வந்து அத்தனை கண்டிஷனையும் நீங்கள் டிக் அடிக்கிறதாகட்டும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப்ராப்பர் டைம் வேணும். சில சமயம் எஸ்டாப்ளிஷ்டான அரசியல் கட்சிகளே வந்து இதற்கு திணறி போகிறாங்க. அவங்களே வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் 1 மந்த் முன்னாடியே குறைஞ்சபட்சம் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. அரசியல் கட்சியே நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, இப்போ தான் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சி அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கு. ப்ளஸ் இன்னும் உங்கள் தொண்டர்கள் அரசியல் ரீதியாக தயாராகி இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. vijay அவர்களே நேரடியாக அரசியல் களத்தில் என்ன பணி செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ஒரு புதிய கட்சியாக, ஒரு குழந்தைய கட்சியாக வந்து டைரக்டாக வித்தின் ஷார்ட் ஸ்பேனில் வந்து இது பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருந்தது. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு மைண்டும் ஓடி இருந்துச்சு, வேற ஒரு தாட்டும் ஓடி கொண்டிருந்தது. என்னடா இது செப்டம்பர் 23ஆம் தேதி வந்து இவர் செலக்ட் பண்றாரு, இது நடத்துறதுக்கு வாய்ப்பு கம்மியாச்சே அப்படின்றது நம்ம முன்னாடியே யோசிச்சிருந்தோம். காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 23ஆம் தேதி அப்படின்னு சொல்லும்போது அது புரட்டாசி மாசத்துல வந்துடுது. ஜென்ரலாகவே புரட்டாசி மாசத்துல பெரிய விஷயம், பெரிய நல்ல விஷயம், மங்களகரமான விஷயம் தொடங்குறது அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்றதான் நம்ம தமிழ் சமுதாயத்தோட மரபு. இது என்னடா ஒரு மூட நம்பிக்கையா இருக்குது, இதெல்லாம் பாசிபிள் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேண்டும்னா நீங்க பாருங்க, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் 20ஆம் தேதி துணை முதல்வராக பதவி ஏற்பார் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்த போதும் இதே புரட்டாசி மாதம் காரணமாக இது போஸ்ட்போன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து பலரும் சொல்லியிருந்தாங்க. அதே போல தான் இதுவும் போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியும். திமுக கட்சியை வந்து என்னதான் இருந்தாலும் நாத்திகம் பேசினாலும் இல்லை மூட நம்பிக்கைகளை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் ஆரம்பிக்கிற சுப நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமான தினத்துல தான், மங்களகரமான நேரத்துல, சுப முகூர்த்த நேரத்துல தான் அவங்க வந்து ஆரம்பிப்பாங்க. என்னதான் அவர்கள் பகுத்தறிவு அப்படின்னு எல்லாம் பேசினாலும் சின்ன சின்ன சென்டிமெண்ட்ஸை அவர்கள் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்றத பல தருணங்களை நம்ம பார்த்திருக்கோம். vijay அவர்களும் முதல் முதலாக கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து நம்ம பார்த்துக்கலாம், கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய நாள்லேருந்து பார்க்கலாம். பேரில் வந்து கழகம் அப்படின்னு அவங்க வச்ச உடனே கழகத்துக்கான கொள்கைகளை தான் ஃபாலோ பண்ணுவாருன்னு நினைச்சோம். பட் கொள்கை அப்படின்றது கழகம் என்னென்ன சொல்லுதோ அதையும் எடுத்துக்கொண்டு அந்த கொள்கையை தவிர்த்து கழகங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணுதோ அதையும் vijay எடுத்துக்கொண்டார் அப்படின்னு தான் பார்க்கணும். முதல் முதல்ல vijay அவர்கள் ஃபோட்டோ அந்த லெட்டர் பேடில் வந்து ஃபோட்டோ போட்டபோது அவர் பொட்டு வைத்த அந்த மங்களகரமான ஒரு ஃபோட்டோவை தான் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அண்ணாதுரை அவர்கள் பிறந்த நாள், பெரியாருடைய பிறந்த நாளுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கும் போது ஒரு புதிய ஃபோட்டோ வந்து அவர் பதிவிட ஆரம்பிச்சார். அதில் பர்பஸாக பொட்டு இல்லாமல் வச்சார், ஃபோட்டோ வந்து கொடுத்திருந்தாரு. அண்ட் அதே சமயம் விநாயகர் சதுர்த்திக்கும் தமிழ் புத்தாண்டுக்கும் திமுகவை போலவே அவர் வாழ்த்து தெரிவிக்காமலும் இருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக திமுகவோட பேட்டர்னை ஃபாலோ பண்ணுற vijay அவர்கள் நிச்சயமாக இந்த சென்டிமெண்ட் பார்க்கறது, ஒருவேளை மூட நம்பிக்கைன்னு அவங்களே சொல்லிக்கிற மாதிரி அந்த மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் பார்க்கும்போதும் நிச்சயமாக திமுகவுடைய ஸ்டாண்டை தான் எடுப்பார் அப்படின்றத பல பேர் எதிர்பார்த்தாங்க. அதே போல் செப்டம்பர் 23லேருந்து அது அக்டோபர் மாதம் போஸ்ட்போன் ஆயிருக்குது. அவங்க தரப்புலேருந்து காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி கண்டிஷன் வச்சாங்க, இப்படி நெருக்கடி கொடுத்தாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னாங்க. நாங்கள் இது எல்லா அரசியல் கட்சிகளும் ஃபாலோ பண்ணுற ஒரு கண்டிஷன்ஸாக தான் இருக்குது. அவர்களுக்கான நெருக்கடியாக தான் இருக்கிறது. திமுகவே ஆளும் கட்சியாக இருக்கும் திமுகவே ஒரு மாநாடு பண்ணுது அப்படின்னாலும் இந்தந்த கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் செய்யணும் அப்படின்றது தான் நடைமுறையாக இருக்கிறது. ஸோ vijay அவர்கள் வருகிறாருன்ன உடனே தன்னந்தனியாக அவருக்குன்ட்டு ஒரு கண்டிஷன்லாம் உருவாக்க போறதில்லை. அது எல்லா கட்சிகளுக்கும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் புரட்டாசி மாசத்துல ஒரு மங்களகரமான விஷயத்தை தமிழ் மக்கள் ஆரம்பிக்கிறது இல்லை, அது ஒரு சென்டிமெண்ட்டாக இந்து மதத்தின் நம்பிக்கையாக இருக்கிறது அப்படின்றதால அதை போஸ்ட்போன் பண்ணி புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு நல்ல தினமாக பார்த்து இதை அறிவிச்சிருக்கார் vijay அப்படின்றது தான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இதெல்லாம் கிடையாது, மூட நம்பிக்கையை ஒழிக்க பிறந்தவர் தான் vijay அப்படின்ட்டு பல பேர் சொன்னாலும் அவரும் இந்த மாதிரி சில நம்பிக்கைகளை ஃபாலோ பண்றதுல ஆர்வம் காட்டுகிறார். குறிப்பாக திமுக எப்படி முக்கியமான இந்து மத பண்டிகைகளை தவிர்த்து விட்டு இந்து மதத்தின் உள்ள வேற நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ணுதோ அதே திமுகவின் பாணியில் vijay பயணிக்கிறாரா அப்படின்ற கேள்வியை நம்மால் எழுப்பாமல் இருக்க முடியவில்லை. ஒருவேளை vijay அவர்கள் இதையெல்லாம் கிளாரிஃபை பண்ணணும், இல்லை நான் இந்த மூட நம்பிக்கைக்கெல்லாம் எதிரானவர் அப்படின்னா நிச்சயமாக அவர் தான் சொல்லணும். என்னடா இது, நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து இதுக்கு அர்த்தம் கண்டுபிடித்து கொண்டு இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி இருந்தால் vijay எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்வாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் குறிப்பாக ஒரு சில பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிக்காமல் vijay அவர்கள் இப்படி செய்யறது வந்து பார்க்கும்போது, அந்த பொட்டெல்லாம் எடுத்துட்டு ஃபோட்டோவெல்லாம் போடும்போது அதற்கான காரணத்தையும் எதற்காக செய்கிறார் அப்படின்ற விளக்கத்தையும் vijay நிச்சயமாக கொடுக்க வேண்டிய இடத்தில் தான் இருக்கிறார். காரணம், இப்போது அவர் பொது வாழ்வுக்கு வந்து விட்டதால் பொதுமக்கள் கேட்கிற அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்ல vijay அவர்கள் கடமைப்பட்டிருக்கார் அப்படின்றத நம்மளுடைய கருத்தாக இருக்கு. ஸோ மாநாடு வெற்றிகரமாக அமையுமா, நீங்கள் எந்த அளவுக்கு மாநாடு அட்டன் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறீர்கள் அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.